கடந்த பல காலங்களாக தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்து மக்களுக்கான தேவைகளையும் ஏனைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்த ஒரு அரசாங் அரசியல் அரசியல் தலைவர் என்று பார்த்தால் அதில் ஜி ஜி பொன்னம்பலம், அவரை தொட்டு அதன் பின் பின்ன வந்த குமார் பொன்னம்பலம், அதற்கு அடுத்தது அவருடைய மகன் கஜேந்திரகுமார் அவர்கள், இப்படியாக தொடர்ந்து அவர்கள் மக்களை என்னாலும் என்ன பிரச்சனை என்றாலும் முன்னின்று செயல்பட்டு வருகிறார்கள். அப்படியான ஒரு நம் சகல மக்களும் நம்பிக்கை கொண்ட ஒரு கட்சியாக முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி, தமிழ் காங்கிரஸ் கட்சி இயங்குகிறபடியால் அந்த பகுதி மக்கள், அதாவது முஸ்லீம்களும் அந்த கட்சிக்கு ஆதரவளித்து நாங்கள் பயன்பெற வேணும் என்ற ஒரு நல்நோக்கத்துடன் தான் நாங்கள் உங்களிடம் இந்த இவர்களை சிபாரிசு செய்து முயற்சி பண்ணுகிறோம். அவர்கள் வெல்ல வேண்டும், அந்த வெற்றியில் நல்ல பங்களிப்பு செய்ததாக முஸ்லீம்களும் இருக்க வேண்டும். அந்த முஸ்லீம்களை அவர்கள் தேடி வந்து உதவி செய்ய நல்ல சந்தோஷத்தோடு வந்து எல்லாம் எங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முன்வர வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் அவர்களை நாங்கள் நன்றாக ஆதரித்து அவர்களை வெல்ல வைக்கும் முயற்சியில் நாங்கள் செயல்படுவோம்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியுடன் தமிழ் பேரவை தமிழ் பேரவையும் இணைந்து தற்போது நடக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபையிலே போட்டியிடுகின்றன. தமிழ் தேசிய பேரவையான பழம்பெரும் கட்சி தலைவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அவர்களுடைய முழு ஆதரவையும் வழங்குகின்றார்கள். தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழலிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிலே யாழ் முஸ்லிம் சார்பாகவும் ஒரு வேட்பாளரை நாங்கள் போட்டிருக்கின்றோம். இந்த தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையிலே மூன்று தலைமுறைகளாக இந்த அரசியல் பயணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண முஸ்லிம்களை பொறுத்தவரையில் தமிழ் காங்கிரசுடன் நீண்ட ஒரு உறவை பேணி வருகின்றார்கள். அந்த வகையிலே தான் இந்த கட்சியுடன் இணைந்து எமது பகுதியில், அதாவது யாழ்ப்பாணம் சோழநகர் பகுதியில் எண்பத்தாறு எண்பத்தேழு பகுதியில் ஒரு வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். அந்த வேட்பாளருக்கான முழு ஆதரவையும் எமது யாழ் முஸ்லிம் சமூகம் தர வேண்டும் என்று மிகவும் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசிய பேரவை என்றும் சொல்லும் பொழுது இதிலே இருக்கக்கூடிய பழம்பெரும் கட்சிகளுடைய தலைவர்கள் இதில் பயணிக்கின்றார்கள். தற்போது அவர்களுடைய கட்சியினுடைய அனைத்து ஆதரவையும் இந்த தமிழ் காங்கிரசுக்கு வழங்குவதாக தற்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே யாழ் முஸ்லிம் ஒன்றியமாகிய நாங்களும் அந்த கட்சிக்கான ஆதரவை வழங்குவதாக முடிவெடுத்து தற்போது அந்த கட்சியோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கட்சியை பொறுத்தவரையில் ஜி ஜி பொன்னம்பலம் ஐயா அவர்கள் தொட்டு குமார் பொன்னம்பலம், அதனுடைய மூன்றாவது தலைமுறையாக கஜேந்திரகுமார் பொன்னம்ப பொன்னம்பலம் அவர்களும் இந்த கட்சியிலேயே பயணித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான விமர்சனங்களும் இல்லாத இந்த கட்சியில் நாங்கள் பயணிப்பதை நினைத்து பெருமை அடைகின்றோம். அதாவது எமது யாழ்ப்பாண முஸ்லிம் மக்களுக்கு நாங்கள் மிக அன்பான ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையில் அவர்கள் எமக்கு கடந்த காலங்களில் அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட பாராளுமன்ற நிதியிலிருந்து எங்களுக்கும் அந்த நிதியிலிருந்து உதவிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த ஏற்கனவே நடந்த அந்த கொரோனா காலங்களிலும் அவர்கள் எங்களுடைய அவர்களான உதவிகளை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த கட்சியினோடு நாங்கள் பயணித்து ஒரு ஆசனத்தை பெற்று வரக்கூடிய எங்களுடைய அந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை நாங்களே சுயமாக செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனைய கட்சிகளும் இதில் பயணிக்காமல் தொடர்ந்து இதே கட்சியிலே நாங்கள் பயணித்து எங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காகவே நாங்கள் இந்த முடிவினை எடுத்து எடுத்திருக்கின்றோம்.